அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கம். EduInfoas YouTube சேனலிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எமது EduInfoas YouTube சேனலினூடாக ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கான கல்வி தொடர்பான வழிகாட்டல் மற்றும் ஆலோசனைகளை தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றேன். அந்த வகையில் வாசிப்பதில் இடர்படுகின்ற மாணவர்களின் வாசிப்பு திறனை விருத்தி செய்வது எவ்வாறு என அதிக மாணவர்கள் கொமெண்டில் பதிவிட்டிருந்தீர்கள். அதற்கேற்ற வகையில் வாசிப்பதற்கு சிரமப்படுகின்ற மாணவர்களின் வாசிப்பு திறனை மேம்படுத்த மேற்கொள்ளக்கூடிய வழிமுறைகளை இந்த வீடியோவில் உங்களுக்காக வழங்குகின்றேன். வீடியோவிற்குள் செல்வதற்கு முன்னர் இதுவரை எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தொடர்ச்சியாக இதுபோன்ற தகவல்களை பார்வையிட்டுக் கொள்வதற்காக இந்த வீடியோவை லைக் செய்வதுடன் அருகிலுள்ள பெல் ஐக்கனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வாசிப்பதில் சிரமப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் அல்லது பெற்றோர்கள் இங்கு சொல்லப்படும் செயற்பாடுகளை ஆரம்ப காலத்திலிருந்தே நடைமுறைப்படுத்துவது சிறந்ததாக இருக்கும். அது மாணவர்களுக்கு எளிதாக வாசிப்பு திறனை விருத்தி செய்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். ஆரம்பத்திலிருந்தே அதிகமான சொற்களை மாணவர்கள் கேட்டு பழகுதல் வேண்டும். அதிகமான சொற்களை கேட்பதனூடாக மாணவர்களுக்கு சொல்வளம் அதிகரிக்கும். அதே போன்று வாக்கிய அமைப்புகளை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதிகமாக கேட்கும் சொற்களையும் அதிகமாக கேட்கும் வாக்கிய அமைப்புகளையும் மாணவர்கள் உச்சரிப்பது இலகுவாக இருக்கும். அதனூடாக பெரிய சொற்களை மாணவர்கள் இலகுவாக வாசிப்பதற்கு உகந்ததாக இருக்கும். உதாரணமாக நாம் பெரியவர்களுக்கு கூட எங்காவது நாங்கள் செல்கின்ற போது எங்களுக்கு அறிமுகமான சொற்களை இலகுவாக வாசிக்கக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக ஒரு பஸ் ஒன்று வருவதாக இருந்தால் அந்த பஸ்ஸில் உள்ள நேம் போர்ட்டினை நாங்கள் வாசிக்கும் போது எமக்கு பழக்கமான ஒரு ஊரின் பெயர் அந்த பஸ்ஸின் நேம் போர்ட்டில் இருக்கும்போது அதனை இலகுவாக வாசிக்கக்கூடியதாக இருக்கும். பார்த்த உடனே எமது ஊரை அல்லது எமக்கு பழக்கமான ஒரு ஊரினை நாங்கள் வாசிக்கக்கூடியதாக இருக்கும். அதேவேளை வேறொரு ஊரின் பெயர் அந்த நேம்போட்டில் இருக்கும்போது அதனை எங்களுக்கு வாசிப்பது சிரமமாக இருக்கும், நேரம் எடுக்கும். இதே போன்றுதான் பிள்ளைகளுக்கும் தங்களுக்கு பழக்கமான சொற்களை வாசிப்பது இலகுவாக இருக்கும், பழக்கம் இல்லாத சொற்களை வாசிப்பது கடினமாக இருக்கும். எனவே பிள்ளைகள் அதிகமான சொற்களை பழகுவதன் மூலம் வாசிப்பதற்கு இலகுவாக இருக்கும். இதற்காக நாங்கள் வீட்டில் அதிகமாக பிள்ளைகளுக்கு கேட்பதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுத்தல், வீட்டில் நல்ல சொற்களை நாங்கள் பேசுதல், அதிகமாக நாங்களும் சேர்ந்து வாசிக்கிறது, கதை சொல்றது, இது போன்ற செயற்பாடுகளினூடாக மாணவர்களை நாங்கள் வாசிப்பு திறனை விருத்தி செய்வதற்கு பயன்படுத்திக் கொள்ள முடியும். பாடசாலையிலும் சரி வீடுகளிலும் சரி வாசிப்பு சூழலை உருவாக்குவதன் மூலம் பிள்ளைகளுக்கு வாசிப்பு திறனை விருத்தி செய்ய முடியும். அதாவது புத்தகங்கள், சஞ்சிகைகள், சிறந்த கதை புத்தகங்களை பிள்ளைகளுக்கு இலகுவாக அணுகக்கூடிய வகையில் வீட்டிலும் பாடசாலைகளிலும் ஏற்பாடுகளை செய்து கொடுத்தல். இதனூடாக வீட்டில் தினமும் குறிப்பிட்ட ஒரு நேரத்திற்கு வாசிப்பதற்கு நாங்கள் ஒரு நேரத்தை மாணவர்களுக்காக நிறுவிக்கொள்ளுதல். பிள்ளைகள் வாசிப்பதற்காக வீட்டில் ஒரு 20 நிமிடம் அல்லது 30 நிமிடம் அந்த நேரத்தில் நாங்கள் பெற்றோர்கள் பிள்ளைகளோடு இருந்து பிள்ளைகளை வாசிக்க சொல்லி அதனை நாங்கள் அருகிலிருந்து கேட்டுக்கொண்டிருத்தல் வேண்டும். இதனூடாக ஒவ்வொரு நாளும் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு புத்தகத்தை கொடுத்து வாசிக்க செய்வதன் மூலம் பிள்ளைகளது வாசிப்பு திறன் அதிகரிக்கும். இதே போன்று பாடசாலைகளிலும் இவ்வாறான வாசிப்பு சூழலை உருவாக்க முடியும். வகுப்பறைகளில் வாசிப்பதற்கான வழிகளை ஏற்படுத்த முடியும். சில பாடங்களுக்கு விசேடமாக செய்ய முடியும். உதாரணமாக தமிழ் வாசிப்பு திறனை விருத்தி செய்ய வேண்டுமாக இருந்தால் தமிழ் பாடத்தில், அல்லது ஆங்கிலத்தில் வாசிப்பு திறனை விருத்தி செய்ய வேண்டுமாக இருந்தால் ஆங்கில பாடத்தில் அந்த பாடத்தை நடத்துவதற்கு முன்னர் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஒரு 5 நிமிடத்தை இதற்காக ஒதுக்குதல். அதாவது ஒரு பாடவேளை 40 நிமிடமாக இருந்தால் பாடசாலையில் பாடம் ஆரம்பிப்பதற்கு முன்னரே ஒரு 3 நிமிடம் அல்லது 5 நிமிடத்தை வாசிப்பதற்காக ஒதுக்குதல். அந்த நேரத்தில் வாசிப்பதில் சிரமப்படும் மாணவர்களை வாசிப்பதற்கு ஊக்குவிக்க வேண்டும். அந்த 3 நிமிடத்தில் அல்லது 5 நிமிடத்தில் அந்த மாணவர்களுக்கு வாசிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்குதல் வேண்டும். ஒவ்வொரு நாளும் இவ்வாறு மாணவர்களுக்கு வாசிப்பதற்கு சந்தர்ப்பத்தை வழங்கும் போது மாணவர்கள் தொடர்ச்சியாக வாசித்து பழகக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படும். இதை நாங்கள் இன்னும் விருத்தி செய்ய வேண்டுமாக இருந்தால் இன்றைய வகுப்பு நிறைவடையும் போது அடுத்த நாள் வகுப்பில் இந்த வாசிப்பிற்கான நேரத்தில் எந்த மாணவர் வாசிக்க வேண்டும் என்று அந்த மாணவரை முன்கூட்டியே நியமித்துக் கொள்ளுதல். இதனூடாக அந்த மாணவர் வாசிப்பதற்கு தயாராகி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படும். அதே போன்று அந்த மாணவர் வாசிப்பதற்கான ஒரு அலகினை அல்லது ஒரு பந்தியினை முன்கூட்டியே அறிவித்து அந்த மாணவருக்கு வழங்க முடியும். அவ்வாறு இதைத்தான் வாசிக்க வேண்டும், இந்த மாணவர் தான் வாசிக்க வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயித்துவிட்டு செல்வதன் மூடாக அடுத்த நாள் வந்து அதனை வாசிக்க வேண்டும் என்பதற்காக மாணவர் அதற்காகவே தயாராகி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படும். ஆகவே முன்கூட்டியே அதற்காக தயாராகி வருவதனூடாக அடுத்த நாள் மாணவர் சிறப்பான முறையில் வாசிக்கக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது செயற்பாடாக வேறுபட்ட வாசிப்பு உத்திகளை பயன்படுத்தல். உதாரணமாக ஒரு கதையின் பந்தியை வாசிக்க சொல்லி அதிலுள்ள சில விடயங்களை நாங்கள் வினாக்களாக கேட்டல். நாங்கள் வினா கேட்போம் என்பதற்காக மாணவர்கள் அதனை கிரகித்து வாசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த முடியும். அதே போன்று வேறுபட்ட குரல்களில் கதைகளை வாசித்து ரோல் பிளே செய்ய மாணவர்களை பழக்குதல். உதாரணமாக ஒரு சிங்கத்திற்கும் நரிக்கும் இடையிலான ஒரு உரையாடல் இடம்பெறும் ஒரு கதையை நாங்கள் வாசிப்பதாக இருந்தால் சிங்கத்தின் கதாபாத்திரத்திற்காக ஒரு மாணவரை நியமித்து சிங்கம் போன்று ஒரு கர்ச்சிதமான ஒரு குரலில் மாணவரை கதைப்பதற்கு ஆர்வமூட்டல். அதே போன்று நரியாக இருந்தால் நரிக்கு சிங்கத்தை போன்று வீரமில்லாமல் சாதாரணமான ஒரு குரலில் கதைப்பதற்கு பழக்குதல். அல்லது ஒரு கதையில் ஒரு பாட்டி இருப்பாராக இருந்தால் அந்த பாட்டி போன்று கதைப்பது, வயதான கிழவியை போன்று கதைப்பது, குழந்தையாக இருந்தால் குழந்தை போன்று கதைப்பது. இவ்வாறு மாணவர்கள் அந்த குரல்களை மாற்றி தொனிகளை மாற்றி கதைப்பதன் ஊடாக அந்த கதையை வாசிக்க சொல்லும் போது வாசிக்க சிரமப்படும் மாணவர்கள் கூட அந்த குரலை மாற்றி கதைப்பதற்கு விருப்பமுள்ளவர்களாக இருப்பார்கள். அதனூடாக அவர்கள் வாசிப்பதற்கு முன்வருவார்கள். அவர்கள் அதே போன்று நடித்து காட்டுவதற்கு முன்வருவார்கள். எனவே வேறுபட்ட குரல்களில் கதைப்பதற்கு மாணவர்களை பழக்குதல், ரோல் பிளே செய்தல், அதே போன்று பாத்திரமேற்றி நடிப்பதன் மூலம் வேறுபட்ட குரல்களை பேசுவதற்கு நாங்கள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுத்தல், நாடகங்களை ஏற்படுத்தி கொடுத்தல், இவ்வாறு பல்வேறு செயற்பாடுகள் ஊடாக நாங்கள் மாணவர்களை ஆர்வப்படுத்துவதனூடாக மாணவர்களின் வாசிப்பு திறனை மேம்படுத்த முடியும். அடுத்த செயற்பாடாக மாணவர்களை சிறிய சொற்களிலிருந்து வாசிக்க பழக்குதல். உதாரணமாக 2 எழுத்துச் சொற்கள், 3 எழுத்துச் சொற்களிலிருந்து மாணவர்களை வாசிக்க பழக்குதல். அவ்வாறு சிறிய சொற்களை இலகுவாக வாசிக்க பழகியதன் பின்னர் கூடுதலான எழுத்துக்களை கொண்ட பெரிய சொற்களை வாசிக்க பழக்குதல் வேண்டும். இவ்வாறு சிறியதிலிருந்து பெரியதாக, எளிமையிலிருந்து கடினத்தை நோக்கி செல்லக்கூடியதாக மாணவர்களுக்கு வாசிப்பினை பழக்குவதன் மூலம் மாணவர்கள் இலகுவாக புரிந்து வாசித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படும்.
அடுத்ததாக மாணவர்களுக்கு பொருத்தமான புத்தகங்களை வழங்குங்கள். அதாவது மாணவர்களுக்கு விருப்பமான புத்தகங்களை வழங்குதல். பெரியவர்களாகிய எங்களுக்கு கூட எல்லா புத்தகங்களையும் வாசிப்பதற்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. எங்களுடைய கடமைகள் தொடர்பாக அல்லது எங்களுக்கு எந்த விடயங்களில் ஆர்வம் இருக்கின்றதோ அந்த விடயங்கள் தொடர்பான புத்தகங்களை வாசிப்பதற்கு நாங்கள் விருப்பமுடையவர்களாக இருப்போம். ஏனைய புத்தகங்களை நாங்கள் வாசிக்க மாட்டோம். அதே போன்று பிள்ளைகளும் சில விடயங்களில் விருப்பமானவர்களாக இருப்பார்கள். அவ்வாறு பிள்ளைகளின் விருப்பத்தை தெரிந்து கொண்டு அதற்குரிய புத்தகங்களை வழங்குவதனூடாக மாணவர்கள் விருப்பத்தோடு வாசிப்பதற்கு பொருத்தமான முறையினை ஏற்படுத்தலாம். உதாரணமாக மாணவர்கள் கண்டுபிடிப்புகள் அல்லது விஞ்ஞானிகள் பற்றிய விடயங்களை, புதிய விடயங்களை அறிந்து கொள்வதற்கு ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். மாணவர்களை கவரக்கூடிய விடயங்கள் உள்ள புத்தகங்கள் அல்லது ஏதோ ஒரு வெற்றிகரமான விடயத்தை உணரக்கூடியதாக இருக்கும் புத்தகங்களை மாணவர்களுக்கு வழங்கலாம். இதன் மூலம் அந்த குறித்த புத்தகத்தை வாசிப்பதன் மூலம் மாணவர்களுக்கு ஏதோ ஒன்றை புதிதாக பெற்றுக்கொண்டது போன்று ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குமாக இருந்தால் அது மாணவர்களுக்கு விரும்பத்தக்கதாக இருக்கும். அவ்வாறான புத்தகங்களை வழங்குவதன் மூலம் மாணவர்களது வாசிப்பு உணர்வினை தூண்டக்கூடியதாக இருக்கும். அதன் மூலம் மாணவர்கள் சிறப்பாக வாசிக்கக்கூடியவர்களாக மாற்றமடைவார்கள். அடுத்ததாக வாசிப்பு முன்மாதிரியாக இருங்கள். நீங்கள் ஆசிரியர்களும் சரி பெற்றோர்களும் சரி, நீங்கள் வாசித்தால் பிள்ளைகளும் வாசிப்பில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எனவே நீங்கள் வாசித்த சுவாரஸ்யமான விடயங்களை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். அந்த சுவாரஸ்யமான விடயங்களை மாணவர்களும் வாசிப்பதற்கு விரும்புவார்கள். அந்த சுவாரஸ்யமான விடயங்கள் எங்கு பார்வையிடலாம், எந்த புத்தகத்தில் அவ்வாறான தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதற்கான தகவல்களை நீங்கள் வழங்குவதனூடாக மாணவர்கள் அந்த புத்தகங்களை தேடி அவர்கள் வாசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படும். இதனூடாக வாசிப்பு திறன் மட்டுமல்ல, மாணவர்களின் தேடல் திறனும் அதிகரிக்கும், அவர்களது அறிவாற்றலும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். புதிய விடயங்களை அறிமுகப்படுத்துங்கள். அதனை எங்கு எந்த புத்தகத்தில் வாசிக்கலாம் என்று தகவல்களை வழங்குங்கள். அதனூடாக மாணவர்கள் புதிய விடயங்களை அறிந்து கொள்வதற்காக தேடி தேடி வேறு புத்தகங்களை வாசிப்பார்கள். அதற்கான வழிகளை காட்டுங்கள். அதனூடாக மாணவர்களின் வாசிப்பு திறன் விருத்தி அடையும். இதற்கு மேலதிகமாக ஆசிரியர்கள் பாடப்புத்தகத்தில் ஒரு அலகில் ஒரு குறிப்பிட்ட விடயத்தினை அடிப்படையாக கொண்டு ஒரு வினாவினை கேட்டு அந்த வினாவிற்கான விடை குறிப்பிட்ட அலகில் இருப்பதாக கூறி அந்த அலகிலிருந்து அந்த வினாவிற்கான விடையை கண்டெடுப்பதற்கு மாணவர்களுக்கு சொல்லுங்கள். மாணவர்கள் நீங்கள் கேட்கும் வினாவிற்கான பதிலை குறித்த அலகிலிருந்து வாசித்து அதனை பெற்றுக்கொள்வதற்காக முயற்சிப்பார்கள். அதனூடாக அவர்களது வாசிப்பு திறனை விருத்தி செய்ய முடியும். அதே போன்று வீட்டு வேலையாக மாணவர்களுக்கு சில வினாக்களை வழங்கும் போதும் ஒரு வினாவினை கேட்டு அந்த வினாவிற்கான பதிலை எங்கு பெற்றுக்கொள்ளலாம், எந்த புத்தகத்தில் எந்த பக்கத்தில் பெற்றுக்கொள்ளலாம் எனும் தகவலை வழங்குவதனூடாக மாணவர்கள் அதற்கான விடையினையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த புத்தகத்தினை அவர்கள் வாசிக்கக்கூடியதாகவும் இருக்கும். எனவே இவ்வாறு வாசிப்பதற்கான சந்தர்ப்பங்களை மாணவர்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்க முடியும். அடுத்ததாக வாசிப்பை விளையாட்டின் மூலம் அல்லது வேடிக்கையாக மாற்றுவதன் மூலம் மாணவர்களுக்கு கற்பிக்கலாம். உதாரணமாக புதையல் எடுத்தல் விளையாட்டு பழக்கலாம். அதாவது குறிப்பிட்ட ஒரு 5 இடங்களில் நாங்கள் மாணவர்களுக்கான தகவல்களை ஒரு பேப்பரில் எழுதி 5 இடங்களிலும் ஒவ்வொரு தகவலை நாங்கள் மறைத்து வைத்தல் வேண்டும். முதலாவது இடத்தில் பிள்ளை சென்று பார்க்கும்போது முதலாவது இடத்தில் அந்த பேப்பரை பிள்ளை எடுத்து பார்க்கின்ற போது இரண்டாவது பேப்பர் எந்த இடத்தில் ஒளித்து வைத்திருக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான தகவலை அந்த பேப்பரில் எழுதி வைத்தல் வேண்டும். அதனை மாணவர்கள் வாசிப்பார்கள். வாசித்து விளங்கி இரண்டாவது இடத்திற்கு சென்று மாணவர் இரண்டாவது பேப்பரை எடுத்து பார்க்கிறது. இரண்டாவது இடத்தில் உள்ள அந்த பேப்பரில் மூன்றாவது இடத்திற்கான தகவல் வழங்கப்பட்டிருக்கும். எனவே அதனூடாக மூன்றாவது இடத்திற்கு போய் அந்த பேப்பரை எடுத்து வாசித்தல். அதே போன்று நான்காவது இடம், இறுதியாக ஐந்தாவது இடத்திற்கு செல்லும் போது அந்த ஐந்தாவது இடத்தில் ஏதாவது ஒரு பொருளை நாங்கள் மறைத்து வைத்து அதை புதையலாக மாணவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் ஒரு விளையாட்டினை ஏற்படுத்தல். இவ்வாறான விளையாட்டின் மூலம் மாணவர்கள் ஒவ்வொரு இடமும் சென்று தங்களது அடுத்தடுத்த இடங்களை கண்டுகொள்வதற்காக மாணவர்கள் உற்சாகமாக வாசிப்பதற்கு முயற்சி செய்வார்கள். இதனை நாங்கள் மாணவர்களை வகுப்பறைகளில் குழுக்களாக பிரித்து செய்வதனூடாக பாடசாலை சூழலில் நாங்கள் இவ்வாறான செயற்பாடுகளை இலகுவாக செய்து கொள்ள முடியும். பாடசாலை சூழலில் உள்ள கட்டிடங்கள் மற்றும் மரங்களுக்கிடையில் இவ்வாறான தகவல்களை ஒளித்து வைப்பதனூடாக மாணவர்களை குழுக்களாக பிரித்து செயற்பாட்டில் ஈடுபடுத்துவதன் மூலம் யார் முதலில் புதையலை பெற்றுக்கொள்வது என்பதில் மாணவர்கள் ஆர்வமாக இருப்பார்கள். அதற்காக மாணவர்கள் குறித்த பேப்பரினை கண்டெடுத்து அந்த பேப்பரில் உள்ள அறிவுறுத்தல்களை விரைவாக வாசித்து அதனூடாக செயற்பட்டு புதையலை விரைவாக எடுப்பதற்கு முயற்சி செய்வார்கள். இதனூடாக மாணவர்கள் விரைவாக வாசிக்கும் திறனை விருத்தி செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இவ்வாறான விளையாட்டுக்கள் மூலமாக, வேடிக்கைகள் மூலமாக மாணவர்களை வாசிப்பு திறனை விருத்தி செய்யக்கூடியதாக சில செயற்பாடுகளை நாங்கள் உருவாக்கி கொடுத்தல் வேண்டும். அடுத்ததாக எழுதுவதை ஊக்குவித்தல் வேண்டும். எழுதும் திறன் வாசிப்பை விருத்தி செய்யக்கூடியதாக இருக்கும். மாணவர்கள் எழுத எழுத மாணவர்களுக்கு அந்த எழுத்தின் உச்சரிப்புகள் விளங்கி கொள்ளக்கூடியதாகவும் ஒவ்வொரு எழுத்தாக எழுதும் போது அதனை இலகுவாக விளங்கி கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். இதற்காக மாணவர்களை சொல்ல சொல்ல எழுத வைத்தல் வேண்டும். சொல்வதெழுதுதல் போன்ற செயற்பாடுகளை மாணவர்களுக்கு இதற்காக வழங்க முடியும். இதனூடாக நாங்கள் சொல்ல சொல்ல பிள்ளைகள் எழுதும் போது அந்த எழுதுவதற்கான எழுத்தை பழகுவதோடு நாங்கள் சொல்லும்போது அந்த சொற்களினுடைய உச்சரிப்பை மாணவர்கள் சரியாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த உச்சரிப்புக்கு ஏற்ற வகையில் மாணவர்கள் அந்த எழுத்துக்களினுடைய ஓசைகளையும் சரியாக புரிந்து எழுதக்கூடியவர்களாக இருப்பார்கள். நாங்கள் வாசிக்கும் போது அந்த உச்சரிப்புக்கு ஏற்ற வகையில் மாணவர்கள் எழுத்துக்களை எழுதுவதோடு அந்த உச்சரிப்பையும் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக அமையும். அடுத்ததாக மாணவர்களின் வாசிக்கும் மனப்பாங்கை மேம்படுத்தல் வேண்டும். பொதுவாக வாசிப்பில் இடர்படும் மாணவர்கள் தங்களது திறன்களில் தன்னம்பிக்கை இல்லாமல் இருப்பார்கள். படித்து என்ன செய்கிற, இதை எப்படி நாங்கள் வாசிக்கிற, நமக்கு எழுத்து தெரியாது, வாசிக்க தெரியாது, இதை எப்படி வாசிக்கிறது, சில வேளை வாசித்தா மற்றவங்க சிரிப்பாங்க, இப்படி பல தடைகளை அவர்களாகவே மனதில் உருவாக்கி வைத்திருப்பார்கள். அப்படியான மாணவர்களுக்கு வழிகாட்டி அந்த மாணவர்களுக்கு உங்களால் வாசிக்க முடியும், வாசிக்க முடிந்தால் அனைத்து பாடங்களிலும் அதிகமான புள்ளிகளை பெறலாம், இது ஒரு சிறிய விடயம்தான், இது உன்னால் இலகுவாக செய்யக்கூடிய ஒன்று, உன்னால் இது செய்ய இயலும், கொஞ்சம் முயற்சி செய்து பாருன்னு சொல்லி மாணவர்களின் மனப்பாங்கில் மாற்றத்தை உருவாக்க வேண்டும். இவ்வாறு மாணவர்களின் மனங்களில் மாற்றத்தை உருவாக்கி வாசிக்கும் மனப்பாங்கினை ஏற்படுத்துவதனூடாக மாணவர்கள் விரும்பி வாசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
அடுத்ததாக வாசிக்க சிரமமான சொற்களை அறிமுகப்படுத்தியவாறு கற்பித்தலை ஆரம்பியுங்கள். ஒவ்வொரு நாளும் புது சொற்களை அல்லது வாசிக்க சிரமப்படும் சொற்களை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தல். ஒரு நாளைக்கு 3 அல்லது 1 என சொற்களை அறிமுகம் செய்ய வேண்டும். அந்த சொற்களை எவ்வாறு வாசிப்பது என்பது தொடர்பான ப்ரொனன்சியேஷனை, அதாவது உச்சரிப்பை மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். எனவே பாடம் ஆரம்பிக்கின்ற போதே ஒரு சொல் அல்லது 2 சொற்களையாவது மாணவர்களுக்கு வழங்கி அதனை வாசிக்கும் முறையினை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இவ்வாறு செய்வதனூடாகவும் மாணவர்கள் சிரமப்படும் சொற்களை இலகுவாக வாசிக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான செயற்பாடுகளை தொடர்ச்சியாக சிறிது காலம் நடைமுறைப்படுத்தி வருவதனூடாக வாசிப்பில் இடர்படும் பிள்ளைகளின் வாசிப்பு திறனை மேம்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இதுபோன்ற வேறு ஏதாவது கல்வி தொடர்பான தகவல்களை நீங்கள் அறிய விரும்பினால் அதனை கொமெண்டில் பதிவிடுங்கள். இதுபோன்ற வழிகாட்டல்களை தொடர்ச்சியாக பார்வையிடுவதற்கு இந்த யூடியூப் சேனலினை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி.